உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
நடிகர் ராஜேஷ் அண்மையில் நம்மை விட்டு மறைந்துவிட்டார். அவரை பற்றி சில நினைவுகள். இவர் 20/12/1949 பிறந்தார். 29/5/2025 நம்மை விட்டு மறைந்துவிட்டார். இவருடைய இயற்பெயர் ராஜேஷ் வில்லியம்ஸ். இவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இவர் பட்டுக்கோட்டை அருகில் ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். பட்டதாரி. சென்னையில் ஒரு பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்தார். பிறகு சினிமா ஆர்வம் காரணமாக சினிமா வாய்ப்பு தேட ஆரம்பித்தார். 1974 வெளியான கே. பாலச்சந்திரன் அவள் ஒரு தொடர்கதை படத்தில் ஒரு சிறிய கேரக்டர் நடித்திருந்தார் ராஜேஷ். அதைத் தொடர்ந்து பல வருட போராட்டத்துக்கு பிறகு 1979 பி.வி. பாலகுரு இயக்கத்தில் பாக்யராஜ் கதைவசனம் எழுதி நடித்த கன்னி பருவ திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்தார். அவர் ஜோடியாக நடித்தவர் வடிவுக்கரசி. இந்த படம் மாபெரும் வெற்றி படம் அமைந்தது. இருந்தாலும் தொடர்ந்து ஹீரோ என்று இல்லாமல் எல்லா கேரக்டரும் செய்து வந்தார். இவருடைய திரையுலக வாழ்க்கையில் முக்கியமான ஆண்டு என்று 1984ஆம் ஆண்டை சொல்லலாம். ஆர்.சி. சக்தி இயக்கத்தில் சிறை, கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் அச்சமில்லை அச்சமில்லை, ஸ்ரீதர் இயக்கத்தில் ஆலய தீபம் என்று மூன்று படங்களும் ஒரே காலகட்டத்தில் வெளியாகி மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து 2 ஹீரோக்களில் ஒருவர், 3 ஹீரோக்களில் ஒருவர் என்று நடித்தார். பிற்காலத்தில் குணச்சித்திர நடிகராக மாறினார். 84ஆம் ஆண்டு விஜயகாந்த் நண்பராக சந்தோஷ கனவுகள் என்ற படத்தில் நடித்த இவர் 90ஆம் ஆண்டு அதே விஜயகாந்தின் மாமனாராக சிறையில் பூத்த சின்னமலர் என்ற படத்தில் நடித்தார். ஈகோ பார்க்காத நடிகர். இவருடைய ஆஸ்தான இயக்குனர் என்று ஆர்.சி. சக்தி அவர்களை சொல்லலாம். அவருடைய இயக்கத்தில் சிறை, சந்தோஷ கனவுகள், தாலிதானம், நாம், கூட்டுப்புழுக்கள், மனக்கணக்கு என்று பல படம் நடித்திருந்தார் ராஜேஷ். நடிகர் திலகம் அவர்களின் தீவிர ரசிகர் இவர். நடிகர் திலகத்தோடு எழுதாத சட்டங்கள், சிம்ம சொப்பனம், மண்ணுக்குள் வைரம், சின்ன மருமகள் ஆகிய படம் நடித்திருக்கிறார். சூப்பர் ஸ்டார் rajini இவருக்கு நெருங்கிய நண்பர் என்ற போதும் அவரோடு அதிக படம் இணைந்து நடித்ததில்லை. தனிக்காட்டு ராஜா, தாய் வீடு என்ற இரண்டு படங்களும் ஒரு சிறிய கேரக்டர் நடித்திருந்தார். அதேபோல் கமலும் இவருக்கு மிக நெருங்கிய நண்பர். அவரோடு ராஜகமல் பிலிம்ஸின் தயாரிப்பான சத்யா படத்திலும் மகாநதி என்ற படத்திலும் பெரிய கேரக்டர் நடித்திருந்தார். விருமாண்டி படத்தில் கிளைமாக்ஸில் போலீஸ் அதிகாரியாக சிறிய ரோல் பண்ணியிருந்தார். ஒரு காலகட்டத்தில் கமலை வைத்து ராஜேஷ் படம் இயக்கப் போகிறார் என்றெல்லாம் பேச்சு அடிபட்டது. பிறகு சூழ்நிலை அமையவில்லை. பிறகு சில காலம் திரையுலகை விட்டு சற்று ஒதுங்கி இருந்தது போல் இருந்தார். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் முழு கவனம் செலுத்தினார். பிறகு அதிலிருந்து மாறி ஜாதகத்தில் முழு கவனம் செலுத்தினார். பிறகு மீண்டும் திரையில் நடித்துக் கொண்டிருந்தார்.
கடைசி காலங்களில் சித்த வைத்தியம், யோகா போன்றவற்றில் ஆர்வமுள்ளவராக இருந்தார். அதை பற்றி பல யூடியூபிலும் பேசியிருக்கிறார். ஒரு யூடியூப் பேட்டியில் 3 மணி நேரம் தொடர்ந்து பேசுவேன், தண்ணீர் குடிக்க மாட்டேன், இருமவும் மாட்டேன், அதற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள கூட இந்த இளைஞர்கள் ஆர்வம் காட்டுவதில்லை, அதுதான் வருத்தமாக இருக்கிறது. இதை பற்றி பேச ஆரம்பித்தாலே இளைஞர் எழுந்து போய்விடுகிறார்கள் என்று வருத்தப்பட்டு சொல்லியிருந்தார். இன்றைய முன்னணி நடிகரான விஜய் அஜித்தோடும் நடித்திருக்கிறார். விஜயோடு நேருக்கு நேர், உதயா, சிவகாசி, சர்க்கார், மாஸ்டர் ஆகிய படம் நடித்திருக்கிறார். அஜித்தோடு தீனா, சிட்டிசன், ரெட், ஆஞ்சநேயா, வரலாறு, திருப்பதி, பரமசிவன் ஆகிய படம் நடித்திருக்கிறார். இது ரெட் படத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க கேரக்டர். இவர் கடைசியாக நடித்த படம் 2024இல் வெளியான மேரி கிறிஸ்மஸ் என்ற படம். இது விஜய் சேதுபதி, கத்ரீனா கைப் நடித்திருந்தார்கள். தமிழ், இந்தி இரண்டு மொழி வெளியான படம் இது. இதுதான் இவர் கடைசியாக நடித்த படம். இவருடைய திரையுலக கேரியரில் குறிப்பிடத்தக்க படங்கள் எடுத்து பார்த்தால் சிறை, அச்சமில்லை அச்சமில்லை, மக்கள் என் பக்கம், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, இப்படி சில படங்கள் குறிப்பிட்டாலும் எல்லோருக்கும் என்றென்றும் நினைவிருக்கும் படம் என்றால் அது அந்த 7 நாட்கள் திரைப்படம் தான். கன்னிப்பருவ திரைப்படத்தில் கிராமத்து மனிதராக நடித்திருந்தார் பாக்யராஜோடு. அதற்கு கதை எழுதியவர் பாக்யராஜ். அதே பாக்யராஜ் கதை திரைக்கதை வசனம் எழுதி டைரக்டர் படம் அந்த நாட்கள். இது டாக்டர் கேரக்டர் என்று சொல்லி ராஜேஷ் நடிக்க வைத்தார். என்ன டிப்டாப்பாக ஒயிட் அண்ட் ஒயிட் நடிக்க சொல்கிறீங்க, இதெல்லாம் ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு ராஜேஷ் கேட்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நடிக்க வைத்தார் பாக்யராஜ். இந்த படத்திற்காக ராஜேஷ் ஒர்க் பண்ணியது வெறும் 10 நாட்கள் மட்டுமே. ஏன்னா இடைவேளைக்கு பிறகுதான் ராஜேஷ் கேரக்டர் படத்தில் பெரும்பகுதி இருக்கும். அந்த படமே குறுகிய கால தயாரிப்பில் ஒரு படம் தான். ராஜேஷ் பேட்டி சொல்லியிருந்தார், இந்த படத்தை நடிக்கும் போது எனக்கு பெரிய ஒரு ஐடியா இல்லை, ஏதோ ஒரு படம் என்ன நடித்துட்டு வந்தேன். ஆனால் 40 வருடம் கழித்து இன்றும் என்னை பார்க்கும் போதெல்லாம் அந்த நாட்கள் என்று குறிப்பிட்டு பேசுகிறார்கள். அந்த அளவுக்கு மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்திய கேரக்டர். இதற்கு பாக்யராஜ் நன்றி என்று சொல்லியிருந்தார். 3 படங்களில் அரசியல்வாதியாக நடித்திருந்தார். மூன்றிலுமே இவர் கடைசியில் கொல்லப்பட்டு விடுவார். ஒன்று சத்யா, இதில் ஹீரோ கமலால் கொல்லப்படுவார். அச்சமில்லை அச்சமில்லை, மக்களின் பக்கம் என்ற படத்திலும் ஹீரோயின்களால் கொல்லப்படுவார். ஹீரோவாக இருந்து வில்லனாக மாறினார். பிற கேரக்டர் ரோல் பண்ணார். அவர் இறக்கும் பொழுது 75 வயது என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருந்தவர். திடீரென்று இப்படி முடிவு அமைந்துவிட்டது. ஆனால் அவர் ஏற்கனவே கூறியிருந்தார், நன்றாக நடமாடிக் கொண்டிருக்கும் போதே இறந்து விட வேண்டும், நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்து நம்மை பார்க்க 4 பேர் வருவது, அவர் பரிதாபம் பார்ப்பது போன்ற விஷயங்களை சந்திக்கக்கூடாது என்று சொல்லியிருந்தார். அப்படியே அந்த முடிவு அமைந்துவிட்டது என்பது ஒரு வேதனையான விஷயம் என்று சொல்லலாம். நல்ல நடிகர், நடிகர் திலகத்துக்கு போட்டியாக வந்துவிட்டார் என்றெல்லாம் ஒரு காலத்தில் சொல்லப்பட்டவர். அந்த காலத்து இளம் ஹீரோயின்களான ambika, radha, Radhika போன்ற ஒரு ஜோடியாக மட்டுமல்லாமல் தன்னுடைய சீனியர் நடிகைகளான sujatha, sri vithya போன்றவர்களோடும் நடித்திருக்கிறார் ராஜேஷ். ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்தவர், எந்த விதமான சர்ச்சையிலும் சிக்கிக்கொள்ளாதவர், நிறைவான வாழ்க்கையோடு மறைந்திருக்கிறார். அவருக்கு நம்ம cini history channel சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.